யூடியூப் நேயர்களுக்கும் மற்றும் ரசிக பெருமக்களுக்கும் என்னை வாழ வைத்திருக்கும் அன்பு நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் மேடம், என்னோட சேனலுக்கு வருகை தந்திருக்க முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கம் வணக்கம். அன்பான இனிய உறவுகள் அனைவருக்கும் மதிய வணக்கம். யூடியூப் சேனல் உள்ளவர்களுக்கு என்னை இந்த P.K billa YouTube சேனலுக்கு நேரலைக்கு அழைத்தமைக்கு அன்பு சகோதரருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது பெயர் கே கண்ணாம்பாள். நான் இல்லத்தரசி. அதனுடன் எனது தாயார் அவர்களை வைத்து கவனித்துக் கொண்டு குடும்பத்தை பார்த்து கொண்டு காலையில் நான் இணையதளம் நமது கங்கா வானொலி இணையதளத்தில் ஆர்ஜேவாக தொகுப்பாளனியாக பக்தி பாமாலை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். நமது கங்கா வானொலி கிட்டத்தட்ட 4ஆம் ஆண்டு இப்பொழுது வர இருக்கிறது. ஆண்டு விழா பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி. 4 வருட அனுபவங்கள். நான் இதில் இணைந்து ஒரு 4 மாதம் தான் ஆகிறது. 18,000 நேயர்கள் இந்த வானொலியை கேட்டு மகிழ்ச்சியாக பயணித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த வானொலியில் எடுத்துக்கொண்டால் காலையில் 6:30 மணி முதல் பக்தி பாமாலை நிகழ்ச்சி நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். அடுத்து காலை தென்றல் நிகழ்ச்சி செந்தில் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் சகோதரர். அடுத்து அமுத கானங்கள், அடுத்து மனம் விரும்புதே நிகழ்ச்சி, காலத்தால் அழியாத பாடல்கள், இப்படி வரிசையாக காலை 6:30 மணி முதல் இரவு 11 மணி வரை அழகாக தளத்தில் அனைவரும் நேயர்கள் கேட்டுக்கொண்டு மிக மகிழ்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கேயும் எப்போது கங்கா இணையதள வானொலியை கேட்டு மகிழ்ச்சியாக பயணிக்குமாறு
மேடம், நீங்கள் ஆர்ஜேவாக செயல்படுறீங்க, அப்புறம் வந்து இல்லத்தரசி வந்து பிஸியாக இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாக வாய்ப்பு கொடுத்தா நீங்கள் வந்து பண்ணுவீங்களா?
நிச்சயமா வாய்ப்பு கிடைச்சா யாராவது விடுவாங்களா சார்? இன்னைக்கு காலகட்டத்துல நமக்கு வாய்ப்பு வர்றதே பெரிய விஷயம். அதனால நல்ல வாய்ப்பு கிடைச்சி நல்ல டைலாக் கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் திறமை இன்னும் நான் வெளிப்படுத்துவேன். மேலும் எப்படி வர முயற்சிக்க தான் நான் பார்ப்பேனே தவிர அந்த வாய்ப்புகளை தட்டி கழிக்க கூடாது. வாய்ப்புகள் ஒரு வாட்டி தான் நம்ம வந்து கதவை தட்டும். நம்ம அதை பயன்படுத்திட்டா மென்மேலும் பெருகி வரலாம்.
மேடம், இவ்வளோ நேரம் எங்கள் சேனலுக்கு வந்து பொறுமையாக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு உங்களுக்கு வந்து முதல்ல வந்து வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மேலும் மேலும் நீங்கள் வந்து புகழ்ந்து வளரணும், நல்லா வளரணும். அது எங்கள் சேனலோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
P.K billa YouTube சேனலில் இருந்து என்னை வரவழைத்து நேர்காணல் செய்த அன்பு உள்ளத்திற்கு சகோதரருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த யூடியூப் சேனலில் பயணிக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் நாளைய பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், நாளைக்கு பொங்கலை சிறப்பாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த சேனலை பார்த்து ஷேர் செய்து லைக் கொடுத்து ஷேர் செய்து இதில் பயணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.